வணக்கம். JR HOMEல இன்றைக்கி பார்க்க போகிறது pen ஸ்டாண்டு. அதாவது நம்ம கூட பின்னின வயரில் மீதமுள்ள வயரில் நம்ம ஒரு ரெண்டரை அடி மூணு அடி இப்படிலாம் மிச்சம் மிச்சம் நிறைய கிடக்கும். அந்த வயரை வச்சு நம்ம ஒரு pen ஸ்டாண்டு எவ்வளோ அழகாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையானது ஒரு வளையல். எந்த வளையல்னாலும் பரவாயில்ல, ஒரு பிளாஸ்டிக் வளையல் அல்லது கவரிங் வளையல், ஒரு பழைய வளையல் எடுத்துக்கலாம். கொஞ்சம் அகலமான வளையலாக இருக்கணும். அதுக்கு வந்து பதினஞ்சு வயரு ரெண்டே முக்கால் அடியில் ரெண்டே முக்கால் அடியில் எடுத்துருக்கிறேன்னா பதினஞ்சு வயர். இதை வந்து நம்ம அந்த வளையலில் நம்ம கோர்த்து விடணும். ஒரு வளையல் வந்து நல்லா அகலமான வளையலாக இருக்கணும். பாருங்கள், இப்போ நான் வளையல் எடுத்துருக்கிறேன். அந்த மடிப்பை மடித்து ரெண்டை சரிபாதியாக மடிச்சுக்கணும். அந்த மடிப்பு பகுதியை வளையலுக்குள்ளே விட்டு இந்த மாதிரி நம்ம இழுத்து முடிச்சு போட்டுக்கணும். முடிச்சு போட்ட மாதிரி வந்துடும். அதுவே நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா அழகாக இழுத்து விட்டுறணும். நல்லா நேர் பகுதியாக அந்த மடங்கின பகுதி உள்ளே இருக்கிற மாதிரி மடித்து விட்டுறணும். இப்போ நல்லா க்ளோஸ்அப்பில் காமிக்கிற பாருங்க. அந்த மடங்கின பகுதியை நம்ம வளையலுக்குள்ளே நான் விட்டுருக்கேன். இந்த மீதி ரெண்டு இதை வயரை மடக்கி வச்சுருக்கிற வயரை அந்த மடங்கினதுக்குள்ளே விடணும். பாருங்கள், ரெண்டு சமமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு அது உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டு நல்லா இழுத்து விட்டுட்டேன்னா அது ஸ்டிப்பாக நின்றுக்கிடும். நல்லா டைட் பண்ணி நிப்பாட்டி வச்சுக்கணும். இந்த வயர் இந்த மாதிரி இருக்கணும், பார்த்துக்கோங்க. பிறண்டு இருக்கக்கூடாது, கரெக்டாக இந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு வயரை பாருங்கள், மாட்டி காமிக்கிறேன். இன்னொரு ப்ளூ வயர், நான் ப்ளூவும் ரோஸும் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த மடங்கி இருக்கிற பகுதியை நம்ம வளையலுக்குள்ளே விட்டுடணும். அதிலிருந்து வெளியே இருக்கிற வெளியே இருந்து அந்த ரெண்டு வயரையும் இப்படி உள்ளே விட்டுட்டு எடுத்து விட்டுட்டேன்னா அது நல்லா கரெக்டாக மாட்டிக்கும். இப்படியே நம்ம இந்த பதினஞ்சு வயரையும் கரெக்டாக அந்த வளையல் சைஸ்க்கு கரெக்டாக வந்துடும். பதினஞ்சு வயரையும் நம்ம இதே மாதிரி மாட்டி விட்டுக்கணும். மாட்டி விட்டதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு, இப்போ இந்த ஒரு வயரை நம்ம விட்டுருக்கோம்ல, அந்த வயரையே நம்ம பின்னக்கூடாது. இப்போ ஒரு ரோஸு ஒரு ப்ளூ இதை எடுத்துக்கிடணும். ஒரே விட்ட வயரே நம்ம வந்து மாட்டக்கூடாது. பாருங்கள், இது எல்லாத்தையும் நான் சொருவிட்டேன். கொஞ்சம் டைட்டாக இப்போ லூஸாக தான் இருக்கும். பின்ன பின்ன நமக்கு இறுகிரும், கலர்ற மாதிரி இருக்கும் நமக்கு. ஒரு பின்னல் பின்ன பின்ன கூடைக்கு மாதிரி தான். கூடையும் மொதல் பின்னல்லாம் நமக்கு லூஸாக இருக்கும், அடுத்து பின்ன பின்ன இருக்கும்ல, அதே மாதிரி தான். இப்போ ஒரு ரோஸு ஒரு ப்ளூ எடுத்துருக்கிறேன். கூடை பின்னுற மாதிரியே பின்னல் வந்து நம்ம பின்னிடலாம். நல்லா இறுக்கி விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது அதே மாதிரி இப்போ அடுத்தது அடுத்ததில் தான் அந்த ப்ளூவே ரெண்டு வருது. அடுத்த வயர் தான் இது. நம்ம ஒரே இதில் உள்ள ப்ளூவை நம்ம பின்னலை, ஒரு ப்ளூவும் அதுக்கு அடுத்தது இருக்கிற ப்ளூவும் பின்னிடுறோம். பாருங்கள், இனிமேல் வந்து இப்படியே விட்டு பின்னு, அதில் ஒரு ப்ளூ இருக்கும், இனிமேல் ஒரு ரோஸ்.
அடுத்தது அது பக்கத்தில் உள்ளதில் எடுத்து இதே மாதிரி பின்னிக்கிட்டே வாங்க. இது ஃபுல்லாக ஒரு பின்னல் முடித்த உடனே நல்லா கொஞ்சம் இறுகிரும் பாருங்கள். அதில் ஒரு ப்ளூவும் அதில் ஒரு ரோஸையும் தான் எடுக்கணும். ஒரே இதை நம்ம சொறி இருக்கிற ரெண்டு ரெட்டை வயரை மடித்து விட்டுருக்கோம்னா அந்த வயரை பின்னக்கூடாது. அடுத்தடுத்த வயரை தான் சேர்த்து பின்னணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த பின்னல் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இது ஃபுல்லாக பின்னி முடிச்சுட்டு அதுக்கு மேலே ரெண்டு, அதுக்கப்புறம் இனிமேல் ஒன்று ஒன்று கிராஸ் கிராஸாக மாறிடும். கிராஸ் கிராஸாக மாறின உடனே அதுக்கப்புறம் அந்த கிராஸ் கிராஸாக சேர்த்து பின்னிடணும். ஒரு வயிறு ஒரு வயிறு நம்ம பின்ன மா விட்டு விட்டு பின்னதுனால ஒரு வயிறுக்கு வயிறு இந்த மாதிரி கிராஸாக விழுந்துடும் பாருங்கள். இந்த கிராஸை நம்ம பின்னிடலாம். இப்படியே நம்ம பின்னிக்கிட்டு கரெக்டாக நம்ம வந்து மேலே வரைக்கும் பின்னிடணும். அது மீதி இருக்கிற வயர் கரெக்டாக ஒரு ரெண்டு இது சொருகிற மாதிரி, ரொம்பலாம் சொருகணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு இது சொருகிற வரைக்கும் நம்ம பின்னிடணும் கடைசி வரைக்கும். பாருங்கள், இதான் நான் பின்னிகிட்டு இருக்கிறேன் இப்போ. இது வந்து கூட பின்ன தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பின்ன தெரியாதவங்களுக்கு சாதாரணமாக ஒரு பின்னல் தெரிஞ்சாலே போதும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமானதெல்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியானது தான். வீட்டில் லீவில் இருக்கும்போது இந்த சின்ன சின்ன கிராஃப்டெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்தோன்னா அந்த பிள்ளைங்களுக்கு நல்லா க்ரியேட்டிவிட்டி வளரும். எப்போவுமே நமக்கு மொபைலு, சீரியலு அது இதுன்னு பார்க்குறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன வந்து வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன கிராஃப்ட்டு, மீதி இருக்கிற வயரில் மீதி இருக்கிற கிளாத்தில் நம்ம டோர் மேட்டு செய்கிறது, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு பழகி விட்டோன்னா அந்த வேலைகள் வந்து அந்த பிள்ளைங்க நல்லா செய்ய கற்றுக்குவாங்க. ஸ்கூல்லையும் நல்ல வேஸ்ட்டு பொருட்களெல்லாம் எதையாவது செஞ்சு கொண்டு கிராஃப்ட் செஞ்சு கொண்டு வர சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதிலலாம் இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு கொண்டு போகலாம். சின்ன குழந்தைகளுக்கே உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் கூட பின்னுறதுக்கெலாம் சொல்லி கொடுத்துட்றாங்க. நம்மளும் வீட்டில் இருக்கும்போதே இந்த சின்ன சின்ன கைவினை பொருட்களை வச்சு நம்ம செய்கிறதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுத்தா ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. இப்படி கிராஸ் கிராஸாக ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று கிராஸ் வர்றதெல்லாம் நம்ம பின்னிக்கிட்டே வரணும். கிராஸ் கூட பின்னுற மாதிரி பின்னிடணும். நம்ம எக்ஸ்ட்ரா வயர்லாம் இதுக்கு தேவையே இல்லை. அந்த ஏற்கனவே எடுத்தால் பதினஞ்சு வயர் தான். நான் ரெண்டே கலர் தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் நிறைய கலர் மிச்சம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா நிறைய குடைகள் பின்னும்போது எல்லா வயரையும் மிக்ஸ் பண்ணாலும் அதுவும் அழகாக தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. பின்னி முடிச்சாச்சு பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை விட உங்களுக்கு கொஞ்சம் உயரம் வேணும்னு சொன்னோன்னா மூணு அடி நம்ம கட் பண்ணிக்கலாம். இது நான் ரெண்டே முக்கால் அடியில் எல்லாம் இந்த ரெண்டு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள் மீதி. இது அவ்வளோத்தையுமே நம்ம உள்ள கூடைக்கு சொருகிற மாதிரியே உள் பக்கம் மடித்து சொருவிடலாம். எல்லாம் நிறைய சொருகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு இதில் பூவில் அல்லது ரெண்டு பூவில் சொருகுனா போதும். இனி இது பின்னி முடித்த உடனே அந்த ப நம்ம வளையல் பக்கமும் ஹோல் இருக்கும், மேலேயும் ஓப்பன் இருக்கும்.
அங்கே பாருங்கள், அடி சைட்லேயும் நமக்கு ஹோல் இருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ஏதாவது தேவையில்லாத பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில், நம்ம தண்ணி கேன் இருக்குதுல்ல, அந்த மாதிரி ஒரு கேன் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு தக்க, அதாவது மேக்ஸிமம் ஒரு அரை லிட்டர் can வந்து கரெக்டாக இருக்கும். அரை லிட்டர் the water can அல்லது முந்நூறு எம்எல் வாட்டர் கேன்லாம் உள்ளே விடுற மாதிரி கரெக்டாக இருக்கும். நீங்கள் சதுரம்னாலும் எடுத்துக்கலாம், ரவுண்டுனாலும் எடுத்துக்கலாம். அந்த உயரத்துக்கு தக்க நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் காமிக்கிற பாருங்க, இது பின்னி நல்லா சொருவி எடுத்தாச்சு. உள்ளே உள்ள எக்ஸ்ட்ரா நீல வயரெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் ஒரு சதுரமான பாட்டில் தான் எடுத்திருக்கேன், ஒரு பிளாஸ்டிக் can. இதை வந்து நம்ம உயரத்துக்கு தக்க கரெக்டாக கட் பண்ணிவிட்டு, இதை இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்து இது உள்ளே நம்ம கரெக்டாக மாட்டி விட்டுட்டோன்னா அடியில் நமக்கு pen, pencil, சீப்பு, இந்த மாதிரி கிச்சனில் வந்து spoon, கத்திகள், இந்த மாதிரி எதுனாலும் வச்சுக்கலாம். நம்ம இஷ்டம்தான், எதனாலும் வச்சுக்கலாம். எதை வச்சாலுமே நல்லா சூட்டபுளாக அழகாக இருக்கும். அந்த pen ஸ்டாண்ட் வந்து நான் ஏற்கனவே செஞ்சது. இப்போ இது வந்து நான் செஞ்சுருக்கிறது பிங்க்கும் ரோஸும் கலந்தது. நம்ம இது டேபிளில் வந்து எதனாலும் வச்சுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.